வணக்கம் மக்களே. பொதுவாக பிக் பாஸோட பியூட்டி என்னன்னா, இந்த ஃப்ரீ டாஸ்கோட பியூட்டி என்ன அப்படின்னா, உள்ளுக்குள்ள இருக்கும் நபர்களுக்கு வெளியில நடக்கிற விடயங்கள் வந்து இந்த ஃப்ரீ டாஸ்க்கு அப்புறம் வந்து தெரிய வந்துடும். அது இப்போ பார்க்க வரும் உறவினர்கள் சொல்லியோ இல்லை சொல்லாமலோ அவங்க நடந்துக்கிற நடவடிக்கை மூலம் வந்து யாருக்கு மக்கள் சப்போர்ட் கொடுக்குறாங்க, யாருக்கு மக்கள் சப்போர்ட் கொடுக்கலை அப்படி என்பது தெளிவாக வந்து கண்டுபிடிச்சிடுவாங்க. சரிங்களா? அதில் இன்னொரு பியூட்டி என்ன அப்படின்னா, ஒவ்வொரு சீசன்லையுமே இப்போ சீசன் 5 ராஜு அவர்கள் உள்ளுக்குள்ள இருக்கக்குள்ள அங்கே வர்றவர்கள் வந்து ராஜுவை தான் தேடி போவாங்க. சரிங்களா? அண்ட் சீசன் 4ல வந்து வர்றவங்க எல்லாருமே ஆரி அவர்களை தான் தேடி போவாங்க. சரி, அப்படி வர்றவர்கள் யாரு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அந்த உள்ளுக்குள்ள ஒரு கூட்டம் வந்து இருக்கும். இப்போ சீசன் 4 அன்பு கேங் இருந்துச்சு. சீசன் 5 வந்து கேங் இல்லை, ஆனால் இப்போ ராஜுக்கு வந்து எதிரிகள் வந்திருந்தார்கள். அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சீசன் 7ல வந்து இப்போ புள்ளி கேங் இருக்கு. சரிங்களா? ஸோ இப்போ நான் ஆரம்பத்திலேருந்தே அர்ச்சனா அவர்களை மக்கள் வந்து ஒரு பெண் ஆரி அர்ஜுனன் அப்படின்னு தான் பார்க்குறாங்க. ஆரி அவர்களும் அர்ச்சனா அவர்களை தான் பாராட்டி இருந்தாங்க ஃப்ரம் 37வது நாள். சரிங்களா? ஸோ அப்படி இருக்கீங்களா ஆரி அவர்கள் வேர்சஸ் அன்பு கேங் இருக்கக்குள்ள அந்த அன்பு கேங்கோட ஃபேமிலி மெம்பர்ஸ் வரைக்குள்ள, ஃபார் எக்ஸாம்பிள் சிவானி அவர்களுடைய அம்மா வந்து ஆரி அவர்களை தான் இப்படி கையெடுத்து கும்பிட்டாங்க. அந்த மொமெண்ட் மறக்கவே முடியாது. அதே போல இப்பயும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம தலைவி அர்ச்சனா அவர்களுக்கும் அந்த புள்ளி கேங்குக்கும் இடையில நிறைய இது போய்கொண்டிருக்கு. சரிங்களா? அப்ப பூர்ணிமாவோட அம்மா வந்து அர்ச்சனா கொடுத்த மரியாதை, அதை வந்து இந்த பூர்ணிமா திகைச்சது, மாயா திகைச்சது. அப்புறம் விசித்ரா அவர்களுக்கு வந்து பூர்ணிமாவோட அம்மா மரியாதை கொடுத்தது அப்படின்னு அகெயின் எனக்கு இதை பார்க்கக்குள்ள அந்த சீசன் 4 வைப்ஸ் தான். ஆரி அர்ச்சனா அந்த அன்பு கேங் புள்ளி கேங் அந்த மொமெண்ட் தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க, அப்பதான் பல பேருக்கு போகும். ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை வந்து சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் வந்து இந்த பூர்ணிமா அவர்களுடைய அம்மா வர்றாங்க. அதில் ஹைலைட்டாக நான் நோட் பண்ணது என்ன அப்படின்னா, பூர்ணிமாக்கு அவங்க அம்மா வந்ததுல விருப்பமே இல்லை, எப்பம்மா இந்த அம்மா போகும் அப்படி என்பதுதான் பூர்ணிமாவோட பாடி லாங்குவேஜ். மனசுல இருப்பது வந்து என்ன அப்படின்னா, பிக் பாஸ் தயவு செய்து வெளியில விட்டுருங்கப்பா அப்படின்றதான். ஸோ பூர்ணிமாவோட அந்த பாசத்தை பார்க்க முடிஞ்சுதானா? என்னால, இது என்னுடைய ஒப்பீனியன், என்னால வந்து பார்க்க முடியவில்லை. ஒன்று. ரெண்டு வந்து இப்ப பூர்ணிமா அவர்களுடைய அம்மா வந்து இப்ப விசித்ரா அவர்கள், அர்ச்சனா அவர்கள் அவங்கள கட்டி பிடிக்கிறாங்க, ஹக் பண்றாங்க, பாராட்டுறாங்க. அது எல்லாம் ரியலா இருந்து வருதா அப்படின்னா அதுவும் எனக்கு டவுட் தான். ஏன்னா எனக்கு என்னுடைய மனசு, உங்களுடைய மனசுல என்ன சொல்லுது அப்படின்றத நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. என்னுடைய மனசு என்ன சொல்லுது அப்படின்னா பக்கா நடிப்பு அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. சரிங்களா? ஸோ ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து பூர்ணிமாவோட அம்மா வந்தோடனே இவங்க வந்து போறாங்க. இவங்க ஹக் பண்ணிக்குள்ள அவர் டக்குன்னு அப்படியே விஷ்ணு கிட்ட போறாங்க. இவங்க வந்து எம்மாவை அப்படின்ற மாதிரி பாக்குறாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து அவங்க வந்து அர்ச்சனா அவர்கள்ட்ட வந்து கட்டிப்பிடித்து வேற லெவல்ல பேசி கொண்டிருக்காங்க. அப்புறம் விசித்ரா அவர்கள்ட்ட வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. இந்த ரெண்டு மொமெண்ட்டையுமே வந்து பூர்ணிமா பார்த்துட்டு ஷாக் ஆயிட்டுது. சரிங்களா? பூர்ணிமாவை பொறுத்த வரைக்கும் சொல் புத்தியும் இல்லை, செயல் புத்தியும் இல்லை, மாயா புத்தி தான். மாயா 1 1 5, ஆமா 5, மாயா 10 10 40, ஆமா 40 அப்படின்னு அந்த மாயா மயக்கத்தில் கமல்ஹாசன் அவர்கள் வந்து எப்படி மாயா ஹாசனா மாறினாங்களோ இங்க பூர்ணிமா வந்து பூர்ணிமா மாயா அப்படின்னு வந்து மாறிட்டாங்க. அப்ப அதனாலேயே இந்த அம்மாவுக்கு வந்து உண்மைகளை பார்க்கக்குள்ள யாரு நல்லவங்க அப்படி என்பதை அவங்களுடைய பேரண்ட்ஸ் வந்து காமிக்கக்குள்ள வந்து அவங்களுக்கு வந்து ஷாக் ஆயிட்டு, என்ன இது வந்தோன்னா மாயா நன்றி, என் மகளை பார்த்துக்கிறதுக்கு நன்றி, சூப்பரா பண்றீங்க மாயா, சூப்பரா பண்றீங்க நிக்ஷனு, ஏ ஹாய் நிக்ஷனு அப்படின்னு இங்க இவங்க கூட இருக்க நபர்களை வந்து பாராட்டுவாங்க அப்படின்னு பார்த்தா இது நம்மளோட எதிரிகளை பாராட்டுறாங்களே, அப்ப வெளியில ஏதோ தப்பா இருக்கும் போல இருக்கே அப்படின்னு ஒரு டவுட் ஒன்று வருது. ஆனா இந்த டவுட் வந்து பூர்ணிமாக்கு நிலைச்சிருக்குமா அப்படின்னா இல்லை. ஏன்னா நைட் வந்து ஒரு செஷன் ஒன்று நடக்கும், மாயாவின் அந்த மண்டையை கழுவுற செஷன் வந்து நடக்கும். பூர்ணிமா வந்து பழைய மாதிரி வந்து போயிடும். சரிங்களா? ஸோ அப்போ பூர்ணிமாவோட அம்மா வந்து யார் யாருக்கு வெளியில மக்களோட ஆதரவு இருக்கோ எல்லாரையுமே வந்து அழகா அர்ச்சனா அவர்கள்ட்ட ஃபர்ஸ்ட் அர்ச்சனா அவர்கள்ட்ட போனாங்க. அதுக்கப்புறம் விசித்ரா அவர்கள்ட்ட வந்து போய் வேற லெவலில் அந்த மன்னிப்பதெல்லாம் கேட்டாங்க. அதுக்கப்புறம் தினேஷ் கிட்ட போய் வந்து நீங்க நல்லா குக் பண்றீங்க அப்படின்னு எல்லாம் அர்ச்சனா அவர்களை வந்து நீ எனக்கு குக் பண்ணி தரணும், நீ எனக்கு பாட்டு பாடணும், ஓஹோ அப்படின்ற மாதிரியெல்லாம் நடக்குது. சரிங்களா? சிம்பிளா நம்ம ஸ்டைலில் ஆஸ் அ ரிவ்யூவர் அப்படின்ற ஸ்டைலில் நம்மளுடைய ரிவ்யூ கொண்ட ஸ்டைல் இருக்குல்ல, அதுல நான் வந்து உங்களுக்கு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லணும்னா யார் யாருக்கு வெளியில top 3, top 2, title winner, so யார் யாருக்கு அந்த ஃபேன்ஸ் இருக்குதோ அவங்கள வந்து வேற லெவலில் கவர் பண்ணிட்டாங்க. சரிங்களா? ஒரு தாய் அப்படின்னு இருந்தால் கண்டிப்பாக எப்படியும் மகளுக்கு வர்ற அந்த ஒரு நெகட்டிவிட்டியை கொஞ்சமாவது குறைக்கத்தான் பார்ப்பாங்க. அந்த விதத்தில் அவங்களோட அம்மா வந்து அதை பண்ணியிருக்காங்க. பட் அது வந்து உண்மையாக பண்ணாங்களான்னா எனக்கு தெரிஞ்ச ஓகே, மகளுக்கு இருக்கிற ஒரு நெகட்டிவிட்டியை குறைப்பதற்காக அவங்க ஹேண்டில் பண்ண மாதிரி தான் இருந்துச்சு. சரிங்களா? நான் இதை ஏதோ இப்போ கம்பேர் பிக் பாஸ்ன்றதே கம்பேர் பண்ணுறதுதான். சரிங்களா? அப்படிதான் டைட்டிலே வந்து கொடுக்குறாங்க. ஸோ ரிவ்யூ பண்ணக்குள்ள நானும் வந்து அப்படி தான் நான் வந்து பண்ணுறேன். ஏன்னா சில பேரண்ட்ஸ், சரிங்களா, இப்போ முக்கியமாக அர்ச்சனா அவர்களுடைய அப்பா அம்மா வந்து அவங்க பேசக்குள்ள அவங்க அதை பார்க்கக்குள்ள நமக்கு வந்து ஒரு வைப்ஸ் வந்து கிரியேட் ஆகிருக்கும் இல்லை, that reality. அது வந்து பூர்ணிமா அவர்களுடைய அம்மா வந்து பண்ணக்குள்ள எனக்கு வந்து ஃபீல் ஆகலை. சரிங்களா? ஓகே, அதுக்கப்புறம் வந்து இதெல்லாம் நல்ல மாதிரி சிரிச்ச முகத்தோட பாராட்டெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் விஷ்ணுவை மாப்பிள்ளை ஆக்க போறாங்களோ ஏன்னா எனக்கு ஒரு டவுட் ஒன்று இருக்கு. விஷ்ணு சரி ஏதோ ஒன்று சரி அப்படி இருக்கக்குள்ள சரி அதுக்கப்புறம் வந்து அவங்க அட்வைஸ் பண்றாங்க கோபத்தில். நானும் வந்து எதிர்பார்த்தேன், ஓ நீ பிரதீபுக்கு பண்ணது தப்பு, ஏன் அப்படி பண்ண, நாங்களும் தானே பார்த்தோம் அப்படின்னு அந்த அம்மா பண்ணுவாங்கன்னு பார்த்தா அவங்க வந்து பாத்தீங்கன்னா நீ வந்து இந்த மாயாவோட போயிருந்துடுவியா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அது என்ன மேட்டர் அப்படின்னா, இந்த பூர்ணிமா நிக்ஷன் கிட்ட சொல்லிட்டு இருக்கோம் ஒரு 2 வீக்குக்கு முதல்ல நினைக்கிறேன். ஆனா அதுல ஒரு உண்மை ஒன்று வருது மக்கள். இந்த பூர்ணிமா என்ன சொல்லும்னா, நான் இது வரைக்கும் தனியாக தான் இருந்தேன், அப்பா அம்மாவோட இருக்கல. எப்படி நான் இது வரைக்கும் தனியாக தான் இருந்தேன், அப்பா அம்மாவோட இருக்கல அப்படின்னு தான் சொல்லுவாங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் சொல்லுவாங்க, பிக் பாஸ் முடிஞ்சதுக்கப்புறம் மாயா கூட நான் போய் இருந்துருவேன். இந்த நிக்ஷன் சொல்லுவான், நானும் அப்பப்போ வர்றேன், நானும் 2 வீடு வச்சிருக்கேன், ஒரு வீடு வந்து என்டர்டைன்மெண்ட் பண்றதுக்கு, அப்போ நீங்க தனியாக போயிட்டீங்கன்னா நானும் வர்றேன் அப்படின்னு நிக்ஷன் சொல்லுவான். இது அப்படின்னு, சரிங்களா? நல்லா இருக்குல்ல? ஐயோ எங்கேருந்து பிடிச்சி போட்டீங்கடான்னு தான் இருந்துச்சு. சரி, அப்ப இவங்க வந்து கேட்குறாங்க, கோவா கேட்குறாங்க, அது எப்படி நீ அப்படி சொல்லலாம் அப்படின்னு நினைக்கல. இந்த பூர்ணிமாக்கு நடிக்க தெரியாதா? இல்லம்மா நான் அது வேக் விஷயமா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சரி, எனக்கு ஒரு ரொம்ப கவலை என்ன அப்படின்னா, இந்த கோபத்தை நீங்க வந்து சொல்றீங்கல்ல பூர்ணிமாவோட அம்மா, நீங்க வந்து இப்படியெல்லாம் சொல்றீங்க, அட்லீஸ்ட் உங்களோட பொண்ணு வந்து ஒரு பாவம் பண்ணியிருக்கு. இப்போ நீங்க வந்து உங்களோட பொண்ணுக்கு வர்ற நெகட்டிவிட்டியை குறைக்கிறதுக்கு தான் இப்போ அர்ச்சனா அவர்களிடம், விசித்ரா அவர்களிடம் அவங்களுடைய ஃபேன் பேஸை கொஞ்சம் கவர் பண்றதுக்கு நீங்க வந்து பண்ணியிருக்கீங்க, சரிங்களா? உப்பு தின்னவன் தண்ணி குடிச்சு தான் ஆகணும். மக்கள் வந்து இதனால ஒன்றும் பூர்ணிமாவை பாராட்ட போறதோ இல்லை ஓட் போட போறதோ கடைசி வரைக்கும் கிடையாது, சரிங்களா? அவங்க உள்ள இருக்க காரணம் இந்த பிக் பாஸ் டீம், அவங்களோட சப்போர்ட் தான் இந்த உங்களுடைய பூர்ணிமா வந்து உள்ளுக்குள்ள இருக்கு. இல்லைன்னா ரெண்டாவது வீக்கே வெளியில போக வேண்டியது. ஸோ அப்படி இருக்கக்குள்ள நீங்க சரி, ஒரு பெரிய பாவம் இவ்வளவு தூரம் பூர்ணிமா மேல நெகட்டிவிட்டி வர காரணம் பிரதீப்புக்கு அவங்க பண்ண பாவம். அவன் இருந்தா நான் இருக்க மாட்டேன், அவன் வேணுமா நாங்க வேணுமா, வீக்கெண்ட்ல கமல்ஹாசன் கேட்க போறேன், கெட்ட வார்த்தை பேசிட்டான் அப்படின்னு சொன்னா அது வந்து பெருசா ரீச் ஆகாது, அவன் மேல வேற பழியை வந்து போடணும். அப்புறம் அந்த பால் மேட்டரு, அப்புறம் வந்து அந்த பிரதீப் வெளியில போனதுக்கு அப்புறம் டான்ஸ் ஆடினது, அப்புறம் அந்த பாத்ரூம் ஏரியால போய் அந்த ஜி ஸ்கொயர்ல வீடு வருமா அவனுக்கு அப்படின்ற மாதிரி நக்கல் அடிச்சது, இதெல்லாம் இன்னும் 50 வருஷம் சென்றாலும் அவனுக்கு நமக்கு எனக்கு ஒரு வடுவா இருக்கு, சரிங்களா? ஏன்னா நாங்களும் பிரதீப்பை பொழுது அன்றையும் பிரதீப்போட முகத்துல நான் என்னோட முகத்தை பார்த்தேன், என்னோட சகோதர சகோதரிகள் பல பேர் அப்படித்தான் பார்க்குறோம், நமக்கு நடந்த மாதிரி ஒரு ஃபீல் ஒன்று இருக்கு. நீங்க பிரதீப்புக்கு நீ பண்ணது பாவம் அநியாயம் ஒரு வார்த்தை சொன்னீங்களா? நான் நிறைய இன்டர்வியூக்கெல்லாம் பார்த்துக்கிறேன், ஒரு இன்டர்வியூல கூட நீங்க அதை பற்றி பேசல, சரிங்களா? ஸோ இதுல இருந்தே தெரியுது பக்கா நடிப்பு மாதிரி தான் எனக்கு தோணுச்சு பூர்ணிமாவோட அம்மா வந்து பண்ணது. பட் இந்த விதத்துல I salute to Aishu family. ஏன்னா இதுக்கப்புறமும் என் மக நம்ம பொண்ணு உள்ளுக்குள்ள இருக்க வேணாம், எவிக்ட் பண்ணிருங்க அப்படின்னு சொல்லி ஐசுவை எவிக்ட் பண்ண வச்சது ஐசுவோட ஃபேமிலி. பிரதீப் அவர்களோட டைரக்டா பேசியிருந்தாங்க. அவங்களோட அப்பா மன்னிப்பு கேட்டிருந்தாரு, நீங்க திரும்பி போனீங்கன்னா அந்த நிக்ஷத்தை இருந்து எங்களை என்னோட பொண்ணை காப்பாத்துங்க அப்படின்னு கேட்டிருந்தாரு. அண்ட் அதுக்கப்புறம் அந்த பொண்ணு ஐசுவும் வந்து ஒரு பந்தியா சோசியல் மீடியால மன்னிப்பு கேட்டிருந்துச்சு. இவங்க கூட கம்பேர் பண்ணக்குள்ள அவங்களோட ஐசுவோட ஃபேமிலியும் ஐசுவும் கிரேட், சரிங்களா? ஸோ இது என்னோட மனசில் பட்டதை நான் பேசுவேன், இதுதான் என்னோட ஸ்டைல். நீங்கள் உங்களோட கருத்தை சொல்லுங்கள். பட் what ever, ஒன்றே ஒன்று தான், நம்ம தூய்மையாக இருந்தோம்னா, நல்லது பண்ணோம்னா, கெட்ட சிந்தனை இல்லைன்னா வர்றவங்க போகிறவங்க எல்லாம் உண்மையாவோ இல்லை நடிப்புக்கோ நம்மளை பாராட்டுவாங்க. உண்மையா அப்படின்னா மனசார பாராட்டுறது நல்லபடியும், நடிப்புக்கு அப்படின்னா பரவாயில்ல இவங்களை பாராட்டினா நமக்கும் ஒரு பாசிட்டிவிட்டி கிடைக்குமே அப்படின்னு. பட் what ever, எப்படி பார்த்தாலும் அந்த உண்மைக்கு வந்து ஒரு பெரியது ஒரு மரியாதை இருக்கு, ஒரு மேஜிக் ஒன்று இருக்கு. அந்த உண்மையின் சீக்கிரமா அர்ச்சனா அவர்கள் தேடுறாங்க. அதனாலதான் வர்றவங்க போறவங்க எல்லாம் அர்ச்சனாவை புகழ்றாங்க, சரிங்களா? இது ஒவ்வொரு சீசனுமே நடக்கிறது. சீசன் 4 ஆரி அவர்கள், சீசன் 5ல ராஜு அவர்கள், அண்ட் இப்போ சீசன் 7ல வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய அர்ச்சனா அவர்கள், சரிங்களா? ஸோ நீங்க இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படி என்பதை கொமல்ல சொல்லுங்க. எனக்கு தோண மாதிரி எத்தனை பேருக்கு பூர்ணிமாவோட அம்மா நடிக்கிறாங்க அப்படின்னு தோணிச்சு. பிரதீப் அவர்களை பற்றி ஒரு வார்த்தை கூட நான் பார்க்கல அவங்க பேசி. ஸோ பிரதீப் அவர்களை பற்றி ஒரு வார்த்தை கூட பேசாதது எத்தனை பேருக்கு என்ன போல கவலையாக இருந்துச்சு அப்படி என்பதை கொமெண்ட்ல வந்து சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி மகளே.